Hi friends, welcome back to my channel. Friends, இப்போ நிறைய பேர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க நிறைய பேர் நம்மளுக்கு வந்துட்டு இந்த எக்ஸாம் மூலமாக நல்ல ரிசல்ட் வந்து அதில் நல்ல போஸ்டிங் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நான் இப்போ சொல்கிற ஒரு ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு அது ரொம்ப அருமையாக உபயோகமாக இருக்கும். ஸ்விட்ச் வேர்டு அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸ்விட்ச் வேர்டு எப்படி வேலை செய்து, அந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து எந்த விதத்தில் நம்மளை சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறதையும் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்விட்ச் வேர்டு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கண்மூடித்தனமாக சும்மா ஸ்விட்ச் வேர்டாக இதை சொன்னால் வந்துருமா அப்படிங்கிற கொஷின் தான் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நிறைய நீங்கள் அந்த சுவிட்ச் வேர்டு வீடியோனா சுவிட்ச் வேர்ட்னா என்னன்ற வீடியோஸ் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த புரிதல் ஏற்படும். ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து ஒரே விஷயங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும் போது உங்களோட பிரெயினுக்கு கரெக்ட். ஏன்னா நம்மளோட பிரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லாஜிக்காக மட்டும்தான் திங்க் பண்ணும். ஆனால் பிரெயினில் சில பார்ட் இருக்குது, நீங்கள் ரொம்ப அதிகமாக அதை உணர்ந்து சொல்லும் போது, ஹாப்பியாக பேசும்போது அடுத்து இவங்களுக்கு அது வேணுன்றத ஒரு புஷ் பண்ணும். ஸோ அப்படி சில விஷயங்களும் இருக்குது நம்ம பிரெயினில். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆழ் மனதுக்கு வந்து லாஜிக்காக திங்க் பண்ண தெரியாது. திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லும் போது அது உங்கள் ஆழ் மனசுக்கு போகும்போது ஆழ் மனசு வந்து லாஜிக்காகவே எடுத்துக்காது. நீங்கள் சொல்கிற விஷயங்களுக்குரிய உந்து சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்று, ஸ்விட்ச் வேர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஸ்விட்ச் வேர்ட் சொல்கிறீங்க அப்படின்னா மொதல் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்குரிய பர்சனாக நீங்கள் மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா அதுக்குரிய ஒரு எலிஜிபிலிட்டியும் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு நம்மளை நம்ம அப்படி மாற்றிக்கிறதுக்கும் திருப்பி திருப்பி சில விஷயங்கள் நீங்கள் இந்த மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ஒரு பவர் வரும். ஆனால் அதோடு சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்கள் அந்த ஒரு கேரக்டர் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ இப்போ நான் சொல்கிற ஒரு switch word, suddenly somehow seven four one victory now. Suddenly somehow seven four one victory now. இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அந்த ஒரு போஸ்டிங், அதாவது ரிசல்ட் கரெக்டாக வரணும், அதோட போஸ்டிங்கும் நம்மளுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரணும் அப்படின்னா இந்த ஸ்விட்ச் வேர்டை திரும்பி திரும்பி நீங்கள் வந்து எழுதிட்டே இருங்க. அதுலேயும் இந்த ஒரு விஷயங்களுக்கு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் மஞ்சள் நிற பேனால எழுதுனீங்க அப்படின்னா இன்னும் இதுக்கு ஒரு அதிக பவர். ஏன்னா மஞ்சள் சூரியன் நிறம், சூரியன் அப்படிங்கிறதே ஒரு சக்தியை கொடுக்குற ஒரு விஷயம்தான். ஸோ நான் சொன்ன மாதிரி law of attraction சொல்கிற மாதிரியும் நம்மளை அந்த ஒரு வில் பவருக்கு நம்மளுக்கு ஒரு வேலைக்கு போகிற அளவுக்கு அந்த ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் நான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய ஆஃபீஸர் போஸ்டிங்னா கூட அதுக்கு ஏற்ற ஒரு பவர் நீங்கள் செலக்ட் பண்ணி அப்படி ஒரு ஆளாக மாறியும் அதுக்கப்புறம் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பவராக உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் அந்த மஞ்சள் நிறம். ஸோ அந்த மஞ்சள் நிறத்தில் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் நிறைய தடவை டெய்லி எழுதிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு சக்ஸஸை வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறைய இந்த மாதிரி எழுதிட்டே இருங்க. எழுதி உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.